Hi, hello, welcome to Jeshur 2.0. சர்வதேச விண்வெளி மையத்தில் தங்கியிருக்கிற விண்வெளி வீரர்கள் எப்படி பல் விளக்குகிறார்கள் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விண்வெளி மையத்தில் இருக்கிற ஒரு பெரிய சவால் என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கிறது போல் சிங்க் ஃபெசிலிட்டியோ இல்லைன்னா தண்ணீர் வருகிற பைப் லைனோ அங்கே இருக்காது. அதற்கு மாறாக தண்ணீர்கள் முழுவதுமே விசேஷித்த முறையில் வடிவமைக்கப்பட்ட பாக்கெட்டுகளில் தான் அடைச்சி கொடுத்துருப்பாங்க. எனவே விண்வெளி வீரர்கள் பல் விளக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நாம் பயன்படுத்துகிறது போல் ஒரு சாதாரண ப்ரஷ்ஷை தான் அவங்க பயன்படுத்துவாங்க. ஆனால் அவங்க பயன்படுத்துகிற அந்த பேஸ்ட் விசேஷித்த முறையில் தயாரிக்கப்பட்ட பேஸ்ட்டாக இருக்கும். நாம் பயன்படுத்துகிற பேஸ்ட் போல் இருக்காது. அந்த ப்ரஷ்ஷை அவங்க வந்து அதை வெட் பண்ணுவதற்காக, ஈரமாக்குவதற்காக அந்த தண்ணீரை மிகுந்த கவனமான முறையில் அந்த ப்ரஷ்ஷில் அவர்கள் சேர்த்து அதை ஈரமாக்கி கொள்வார்கள். இதையெல்லாம் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ யார் எடுத்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம எல்லாருக்கும் தெரிந்த விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் அவங்க சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருக்கும்போது எடுத்த ஒரு வீடியோவின் சில காட்சிகளை தான் இதில் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். நம்ம ஆர்டினரியாக வீட்டில் பல் விளக்குகிற அதே முறையில் தான் அவங்களும் பல் விளக்குவாங்க பாருங்கள். ஆனால் அதில் இருக்கிற ஒரு சேலஞ்ச் என்ன அப்படின்னா, அந்த பல் விளக்குன பிற்பாடு அதை அவங்க எப்படி டிஸ்போஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய சேலஞ்ச். எனவே அவங்கக்கிட்ட ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. ஒன்று, அந்த பல் விளக்குன பிற்பாடு அதை அப்படியே அவங்க விழுங்கி விட வேண்டும். ஏனென்றால் அந்த பேஸ்ட் வந்து எடிபிள் பேஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சாப்பிடக்கூடிய அளவில் தான் அந்த பேஸ்ட்டை வந்து அவங்க தயாரிச்சிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த பேப்பர் நாப்கினில் அந்த வேஸ்ட்டை அவங்க டிஸ்போஸ் பண்ணி அதை சேர்த்து வச்சுக்கிடணும். எவ்வளோ கடினமான வேலை பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தொடர்ந்து வீடியோக்களை பார்க்க இணைந்திருங்க. Thank you.